ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக உங்களை சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஒரு சிறுவர் ஊழியர்களாகிய உங்களோடு கூட ஒரு சின்ன ஒரு காரியத்தை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வைத்த அந்த வாஞ்சை நிமித்தமாக இந்த வீடியோ நான் போடுறேன். சிறுவர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை சண்டே ஸ்கூல் டீச்சராக இருக்கலாம், இல்லை விபிஎஸ் டீச்சராக இருக்கலாம், இல்லை சண்டே ஸ்கூல் சூப்பரண்டாக இருக்கலாம், ஒருவேளை நீங்க யூத் மத்தியில் ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம், இல்லை நீங்க ஒரு பாஸ்டராக இருக்கலாம். இது அனைவருக்கும் பொதுவானது. குறிப்பாக நான் சில்ட்ரன் மினிஸ்டர் இருக்கிறதுனால, சிறுவர்கள் ஊழியர்களை நான் ஊழியக்காரங்களை நான் ட்ரெயின் பண்றதுனால அவர்களுக்காக நான் குறிப்பாக நான் சொல்லுகிறேன். சரிங்களா? இன்னைக்கு நான் போட்டிருக்க தலைப்பு, சிறுவர் ஊழியத்தில் நீங்கள் செய்யும் பெரிய முதலீடு என்ன? அப்ப சிறுவர் ஊழியத்துல நாம் என்ன பண்றோம்னா, we are investing something. அப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, பணம் இல்லைன்னா ஊழியம் செய்ய முடியாது பிரதர், இந்த காலத்துல பணம் இல்லைன்னா ஊழியம் செய்ய முடியாது பிரதர். சரி, நிறைய பேர் நான் ஊழியத்துல வந்து 2004ஆம் ஆண்டு நான் ஊழியத்துல வந்தேன். 2004, ஓகேங்களா? 2004ஆம் ஆண்டு வந்தா 14, 24, 20 வருஷம் இந்த ஊழியத்துல நான் இருக்கிறதுனால நான் ஊழியத்துக்கு வந்த பொழுதும் நிறைய பேர் சொன்ன காரியம் என்ன, பணம் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது brother. Money we have to, with whatever ministry you do, we have to invest money. நம்ம ஒரு பணம் இருக்கணும். பணம் இருந்தால் தான் நம்ம ஒரு பேனர் அடிக்கிறதுக்கோ, இல்லை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுக்கோ, இல்லை ஒரு இடத்த நம்ம வாடகைக்கு வாங்குறதுக்கோ, இல்லை சொந்தமா வாங்குறதுக்கோ we need money அப்படின்னு சொல்றாங்க, அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் அதுதான் சொல்லிட்டு இருக்கிறவங்க சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன்னு சொன்ன, நாம் சிறுவர் ஊழியத்திலே செய்யக்கூடிய பெரிய முதலீடு பணம் இல்லை. என்ன பிரதர் சொல்றீங்க? ஆம், உண்மை. நாம் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன். சரி, அப்ப சிறுவர் ஊழியத்துல நம்ம செய்யக்கூடிய பெரிய முதலீடு என்னவா இருக்க முடியும்? அதனால நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சிறுவர் ஊழியத்தை மாத்திரமல்ல, நீங்கள் எந்த ஊழியத்தை செய்தாலும் this has to be the greatest investment. ஓகேங்களா? அப்பதான் அந்த ஊழியத்துல வளர்ச்சியை நம்ம பார்க்க முடியும், அந்த ஊழியத்துல ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்க முடியும், ஊழியத்துல கனிகளை நாம் பார்க்க முடியும். என்ன அது? ஒரே ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபேசியர் 5:16, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன பிரதர் நீங்க சொல்றதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமுமே இல்லை, முதலீடுன்றீங்க, இது என்ன நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்ப நான் சொல்றேன், சிறுவர் ஊழியத்துல எந்த ஊழியமா இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய உங்களுடைய ஊழியத்துல நீங்கள் செய்ய வேண்டிய பெரிய முதலீடு நேரம். Time is the greatest, time has to be the greatest investment in your ministry. உங்களுடைய ஊழியத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய ஊழியத்துல வளர்ச்சியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நீங்க உங்க டைமை அந்த ஊழியத்துல இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆக வேண்டும். டைம் இன்வெஸ்ட் பண்றதா? ஆமா, நான் டைம் எடுத்து தானே சண்டே கிளாஸுக்கு போறேன். சாயங்காலம் எனக்கு டிவி சீரியல் பார்க்க வேண்டிய நேரத்துல நான் அந்த டைமை நான் சாக்ரிஃபைஸ் பண்ணி நான் சண்டே கிளாஸ்க்கு எடுக்க போறேன். இல்ல நான் கிராம ஊழியத்துக்கு போறேன். டைமை சாக்ரிஃபைஸ் பண்ணி தானே போறோம். காலத்தை நாங்க வந்து பிரயோஜனப்படுத்திக் கொள்றோம்ல. நான் மறுபடியும் சொல்றேன், இங்கதான் நீங்க பண்றது பெரிய தப்பு. நீங்க ஊழியம் பண்ற டைமை பத்தி நான் பேசல, ஓகேங்களா? ஊழியம் செய்யற டைமை பத்தி நான் பேசல. நீங்க யோசித்து பாருங்களேன், ஒருவேளை நீங்க ஒரு பாஸ்டரா இருக்கிறீங்க, இல்ல ஒரு யூத் டீமோட லீடரா இருக்கிறீங்க, நீங்க லீட் பண்றீங்க, யூத் சர்வீஸை நீங்க லீட் பண்றீங்க, இல்ல நம்ம சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸை நம்ம வச்சுப்போமே, சண்டே ஸ்கூல் சூப்பரண்டா இருக்கிறீங்க, சண்டே ஸ்கூல் டீச்சரா இருக்கிறீங்க, நீங்க ஒரு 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 விபிஎஸ் நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விபிஎஸ் நடத்துறீங்க, இல்ல சண்டே ஸ்கூல்னே வச்சுக்கோங்களேன், இல்ல சண்டே ஸ்கூல்ல ஒரு மீட்டிங் வச்சுக்கோங்க. நீங்க சண்டே ஸ்கூல்ல காலையில இருந்து நான் சர்ச்சு வந்து பிரதர், எங்க சர்ச்சில் வந்து சண்டே ஸ்கூல் வந்து சண்டேஸ்ல தான் நடக்கும் பிரதர். சண்டே சர்ச்சு முடிஞ்சோடனே, சர்வீஸ் முடிஞ்சோடனே சண்டே கிளாஸ் வைப்போம். நான் வந்து சண்டே கிளாஸ் சர்ச்சு முடிஞ்சு எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா நான் சண்டே கிளாஸ்ல இருந்து நான் ஜெபம் பண்ணி சண்டே கிளாஸ்லாம் முடிஞ்சு எல்லாம் வீட்டுக்கு போன பிறகு சாயங்காலம் அந்த பிரதர் நான் வீட்டுக்கு போறேன். என்ன நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க காலத்தை பிரயோஜனப்படுத்திக்க சொல்லுங்க. நான் எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்றேன் தெரியுமா? நீங்க சண்டே ஸ்கூல்ல ஸ்பெண்ட் பண்ற டைம் வேற, ஆனா சண்டே கிளாஸுக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ற டைம் வேற. என்ன பிரதர் சொல்றீங்க? ஆமாங்க, நீங்க சண்டே கிளாஸ்க்கு போறதுக்கு முன்பதாக நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல எவ்வளவு நேரம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்க பிரதர்? எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்க sister, Sunday school teacher, Sunday school superintendent, pastor, youth team leader, worship leader? ஜெபிக்காமல் போய் ஒர்ஷிப் நடத்துற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஜெபிக்காம ஆதாம் ஏவாள் சம்பவம் தானே எனக்கு தெரியும் பிரதர், நோவாவை பத்தி எனக்கு தெரியாதா? அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு பிரிச்சு நான் எல்லாம் எத்தனை வருஷமா நான் சண்டே ஸ்கூல்ல எடுக்கிறேன் தெரியுமா உங்களுக்கு? அதுக்காக நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணுமா? அதுக்காக நான் என்ன ஜெபம் பண்ணுமா? எல்லாம் தெரியுமா எனக்கு? பாத்தீங்களா? ஏன் அவங்க சண்டே ஸ்கூல்ல வளர்ச்சி இல்லை? ஏன் அவங்க சண்டே ஸ்கூலுக்கு வர பசங்க அவங்களுக்குள்ள ஒரு மாற்றமே ஏற்படவில்லை, அப்படியே தான் இருக்கிறாங்க, இன்னும் மோசமாயிட்டு இருக்கிறாங்களே. ஏன்? Because in Sunday school ministry, whatever ministry you do, you have to invest your time with God, in the presence of God. ஆண்டவருடைய சமூகத்துல உங்களுடைய டைமை நீங்க ஸ்பெண்ட் பண்ணி ஆக வேண்டும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சர் ட்ரைனிங் மீட்டிங் நான் போட்டிருக்கிறேன். ப்ரேயர் பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க ப்ரீச் பண்ண போங்க. ஓகேங்களா? நீங்க, நான் மறுபடியும் சொல்றேன், the greatest investment in Sunday school ministry or any ministry is going to be your time.
with God, time for God, not for God. Okay, time for God வேற. நான் ஊழியத்துக்கு போறேன், ட்ராக்ஸ் கொடுக்க போறேன், ஃபாஸ்டிங் ப்ரேயர் போறேன், அங்க போறேன், இங்க போறேன், எல்லாம் ஊழியம் பண்ணியாச்சு. ஆனா காலையில ஏஞ்சி ஜெபம் பண்ணீங்களா சிஸ்டர்? என்ன பேசுறீங்க நீங்க? நான் அவ்வளவு ஊழியம் பண்ணியிருக்கேன் சிஸ்டர். நீங்க காலையில ஜெபம் பண்ணீங்களா? 5 நிமிட ஜெபத்தை வச்சு நீங்க இவ்வளவு பெரிய ஒரு அறுவடையை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களே, அது சாத்தியமா? நான் 5 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு போறேன் பிரதர், நான் 10 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு போறேன் பிரதர். இந்த 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஜெபம் இவ்வளோ பெரிய ஆத்துமாக்களை கர்த்தர் உங்க கையில கொடுத்துருக்கிறார். அத்தனை உங்க சண்டே ஸ்கூல் அத்தனை பிள்ளைங்க வராங்க, அது போதும்னு நினைக்கிறீங்களா நீங்க? இல்லைங்க. எந்த ஊழியமாக இருந்தாலும் சரி, your first priority should be, ஏன்னா நான் ஆண்டவருடைய சமூகத்துல போய் நான் எப்ப நான் உட்கார்றேனோ, நான் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது I am investing my time spiritually. I am investing my time. See, your prayer time is not a waste. உங்களுடைய ஜெப நேரம் ஒரு நாளும் ஒரு நாளும் ஒரு நாளும் வீணாய் போகாது. நீங்கள் சிந்துகிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் உங்க சண்டே கிளாஸ்க்காக, உங்க சர்ச்சுக்காக, உங்க யூத் டீமுக்காக நீங்கள் சிந்துகிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் கர்த்தர் பதில் கொடுப்பார். நிச்சயமா பதில் கொடுப்பார். அப்போ ஆண்டவர்கிட்ட உட்காருங்க, ஆண்டோட பாதத்துல உட்காருங்க, கேளுங்க, ஆண்டவரே சண்டே ஸ்கூல் எடுக்கிறதுக்கு எனக்கு தெரியல ஆண்டவரே, நான் 10 வருஷம் 20 வருஷமா நான் சண்டே ஸ்கூல்ல டீச்சரா இருக்கிறேன், 20 வருஷமா ஊழியத்துல இருக்கிறேன், இன்னும் எனக்கு தெரியாத நிறைய காரியங்கள் இருக்குது ஆண்டவரே, இன்னும் எனக்கு தெரியல, நிறைய காரியங்கள் தெரியல, கத்துக்க வந்திருக்கிறேன் ஆண்டவரே, கற்றுக் கொடுங்கப்பா, ஞானத்தை தாங்கப்பா, வழி நடத்தலை தாங்கப்பா. சரி, ஆண்டோடைய சமூகத்துல உட்கார்ந்து நம்ம கேட்க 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 கர்த்தர் எதிர்பார்க்கிறாருங்க. அதை கேளுங்களா பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்னா என்ன அர்த்தம்? நான் கேட்கிறேன், ஆண்டவரே இவ்வளோ பிள்ளைங்களை என் கையில கொடுத்துருக்கிறீங்களாப்பா, இவ்வளோ சண்டே ஸ்கூல் டீச்சருங்களை என் கையில கொடுத்துருக்கிறீங்களாப்பா, நான் என்ன சொல்லணும் ஆண்டவரே, சொல்லித்தாங்க ஆண்டவரே. See, that is the time of pruning. That is the time God will prepare you, God will mold you. உங்களை கர்த்தர் உருவாக்குகிற அந்த இடம் உங்களுடைய ஜெபஸ்தலம். அது உங்க பெட்ரூமா இருக்கலாம், இல்லை உங்க பெட்டுக்கு கீழே நீங்க முட்டி போட்டு ஜெபிக்கிற அந்த இடமாக இருக்கலாம், இல்லை நீங்க உங்களுடைய ப்ரேயர் ரூமாக இருக்கலாம், இல்லை உங்க சர்ச்சில் அந்த ஒரு கார்னர்ல போய் நீங்க உட்காந்து ஜெபம் பண்றீங்களே டெய்லி, அந்த எந்த இடமா இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. But there should be a place where you meet God every day. அதனால் அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த ஊழியத்துல ஒரு கிரேட்டஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன தெரியுமா? It is going to be your time. If you don't invest your time in the presence of God, உங்களுடைய நேரத்தை ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க செலவழிக்கவில்லை என்று சொன்னால் உங்க ஊழியத்துல கனிகளை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அதான் நான் சொல்றேன். இத்தனை வருஷம் ஊழியம் செஞ்சிருக்கேன், இவ்வளவு பேரை நான் சந்திச்சிருக்கேன், என்ன இது ஒண்ணுமே இல்லை, யாருமே ஆண்டவருக்குள்ள வந்த மாதிரி தெரியலையே.
நீங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்க காலத்தை, இங்க பைபிள் நம்ம வாசித்தோம், நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படி நான் பிரயோஜனப்படுத்திக் கொள்றேன்? ஆண்டோட சமூகத்துல போய் உட்கார்றேன், அரை மணி நேரம் உட்கார்றேன், முக்கால் மணி நேரம் உட்கார்றேன், ஒரு மணி நேரம் உட்கார்றேன். ஆண்டவரே நீங்க பதில் சொல்லலைன்னா இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன். மோசே சொல்றாருல, ஆண்டவரே நீங்க வரலன்னா எங்களை கூட்டு போகாதீங்க. யாக்கோபு சொல்றாரு, ஆசீர்வதித்தாலும் உங்களை நான் விட மாட்டேன், வேற வழியே கிடையாது, நீங்க என்ன ஆசீர்வதிச்சுதான் ஆகணும். ஆண்டவருடைய சமூகத்துல உட்காருங்க, கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார் என்ன சொல்லணும், எப்படி சொல்லணும். நிறைய பேர் எனக்கு சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் எனக்கு நீங்க மெசேஜ் அனுப்புறீங்க, புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம் பிரதர், என்ன செய்யுதுன்னு தெரியல, இந்த பிள்ளைங்களை எப்படி வழி நடத்துறதுன்னு தெரியல. ஆண்டவருடைய சமூகத்துல உட்காருங்க சிஸ்டர், ஆண்டவருடைய சமூகத்துல உட்காருங்க பிரதர். மற்ற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் சொல்லி தருவார். நீங்க என்ன சொல்லி தரணும், எப்படி சொல்லி தரணும், ஈஸியா உங்க சண்டே ஸ்கூல்ல நடத்தக்கூடிய ஒரு ஈஸியான வழி, உங்க சண்டே ஸ்கூல்ல ஸ்மூத்தா நடத்தக்கூடிய ஈஸியான வழி. உங்க சண்டே ஸ்கூல்ல, ஐயோ சண்டே ஸ்கூல்ல போனாலே தலை வலிக்குது பிரதர், ஐயோ கத்துறாங்க பிரதர். ஏன்னு சொன்னா நீங்க ஆண்டவரோட டைமை ஸ்பெண்ட் பண்ணாததனுடைய ரிசல்ட்டை நீங்க பாக்குறீங்க உங்க சண்டே ஸ்கூல். நான் ஒரு மீட்டிங் போகும்போது எனக்கு தெரியும் அந்த மீட்டிங் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். Already I am prepared. நான் ஒரு ரிட்ரீட் நடத்துறதுக்காக போறேன், ஒரு சண்டே ஸ்கூல் நடத்துறதுக்காக போறேன், ஒரு டீச்சர் ட்ரைனிங்காக போறேன். I know what is going to happen that because I am already prepared in the place of preparation. அந்த ஜெபத்துல ஆவிக்குரிய ரீதியில நான் தயாராயிட்டேன். கர்த்தர் எனக்கு சொல்லி கொடுத்த காரியம் நான் எழுதுறேன், கட கட கடன்னு எழுதி வைக்கிறேன். நான் ப்ரிப்பேர் ஆயிட்டேன், தைரியமா போறேன், தைரியமா போறேன். அங்க என்ன நடக்க போகுது எனக்கு தெரியும். ஏனென்றால் நான் கண்ணீர் சிந்திருக்கிறேன், நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறேன், நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். கர்த்தருடைய வழிநடத்துதலின்படி நான் போகிறேன். இந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்குதா? இந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா? நிச்சயமாக காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாட்கள் பொல்லாதவைகளானபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். எபேசியர் 5:6. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you for வாட்சிங். God bless you.